மாரி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, உங்கள் பேத்திக்கு பேர் எப்போ வச்சிங்கன்னு சூர்யா கேட்குறாங்க. தம்பி, உங்களை மாதிரி எல்லாம் வசதியாக எல்லாம் பேர் வைக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல தம்பி.
பெத்தவளும்
குழந்தைய விட்டுட்டு இறந்துட்டா, நான் தனியாக தான் வச்சுட்டு இருக்கிறேன். தேவி அம்மா கோயிலில் நான் பூசாரியாக இருக்கிறதுனால அந்த சாமியோட பேரையே தேவின்னு நான் பேர் வச்சுட்டேன்னு சொல்கிறாங்க சாஸ்திரி. குழந்தையோட பேரை கேட்டதுமே குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மாரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்கள் அத்தையோட பேர் கூட தேவி தான், நாங்களும் எங்கள் குழந்தைக்கு தேவின்னு தான் பேர் வைக்கலான்னு இருந்தோம்.
ஹஸ்பண்ட்
சார், இது நம்ம குழந்தைய நினச்சி தேவின்னு இங்கேயே நம்ம பேர் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. சூர்யாவும் சரின்னு சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கமாக தாரா தடுக்கிறாங்க. யாரோ பெத்த குழந்தைக்கு நீங்கள் எதுக்கு தேவின்னு பேர் வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
ஜெகதீஷ்க்கு
கோவம் வந்துடுது. இங்கே பாரு, குழந்தையில என்ன யாரோ பெத்த குழந்தை, எல்லா குழந்தையும் நம்ம குழந்தையும் நினை, மனசுல கெட்ட எண்ணங்களை எல்லாம் தூக்கி வீசி ஏறி. தாரா அமைதியாக நினைக்கிறாங்க. மாறி நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் அத்தையோட பேரையே வெய்யுமான்றாங்க. ஆமா, இவர் போதி மரத்துக்குங்களையே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பார் போல இருக்குன்னு சங்கரபாண்டி ஒரு கேலியை பேசிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைக்கு கூட இந்த மாதிரி பேர் வைக்க முடியலையேன்னு என் மனசுல கூட ஆதங்கமா இருந்துச்சு. இப்போ எனக்கு ரொம்ப நிறைவா சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்றாங்க சாஸ்திரி. அப்பா, இப்பதான் என் மனசுக்கு நிறைவா இருக்குது. நீங்க ரெண்டு பேருமே குழந்தைக்கு அப்பா அம்மாவா இருந்து இந்த இடத்துல வந்து உட்காந்து குழந்தைக்கு நீங்க ரெண்டு பேருமே பேர் வைங்க, என் மனசுக்கு நிறைவா இருக்குதுன்னு சொல்றாங்க சாஸ்திரி. ஆமா, வந்து உட்காந்து முறத்துல குழந்தைய வச்சு நகையெல்லாம் எடுத்து போடுங்கன்னு சாஸ்திரி சொல்றாங்க.
சூர்யாவும்
மாரியும் கொலுசு, வளையல், செயின் இதெல்லாம் எடுத்து போட்டு அழகு பார்க்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி அரிசியில பேர் எழுதுனதுக்கு அப்புறமா அப்பா அம்மா ரெண்டு பேரும் வலது காலில் பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. மாரியும் சூர்யாவும் தேவி தேவின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு தேவின்னு சொல்லும் போதெல்லாம் தாராவுக்கு அப்படியே அந்த தேவியுமா அவங்க சபதம் விட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது.
கிருஷ்ண
கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்த மாதிரி நான் உன்னைய கொல்றதுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னதை நினைச்சு பார்க்குறாங்க தாரா.
பேர்
சூட்டி முடிச்சதுமே ஹஸ்பண்ட் சார், நம்ம செய்யறது தப்போ சரியோ அது தெரியாது, ஆனால் நம்ம குழந்தைக்காக நம்ம வாங்கி வச்சிருக்கோம்ல செயின், அந்த செயின் இந்த குழந்தைக்கு போட்டு விடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சூர்யாவும் சரின்னு போய் எடுத்துட்டு சூர்யாவும் தேவின்னு பேர் வைக்கிறாங்க.
வராங்க.
அப்பவும் தாராவுக்கு தேவி சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. நான் தான் உன்னை என் கையால் கொல்ல போறேன்னு சொன்னதெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. அந்த குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் தேவி ஞாபகமாகவே இருக்கு தாராவுக்கு. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அதுவே நடக்குதே, இதெல்லாம் விளங்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க தாரா. வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி குழந்தை பேர் சொல்லுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க சாஸ்திரி. ஒவ்வொருத்தரா வந்து வந்து தேவி தேவின்னு பேர் வைக்கிறாங்க. குழந்தையும் ஒவ்வொருத்தரையும் விசித்திரமா பார்த்துட்டு இருக்கு. சங்கரபாண்டி மனசு பொறுக்காம சொல்லிடுறாங்க, சாஸ்திரி உங்க வீட்டு குழந்தைக்கு எங்க வீட்டு செலவுலயே அருமையா பேர் வச்சுட்டீங்க, குழந்தையும் நல்லா வாழ்ந்துடும், நீங்களும் நல்லா இருந்துருவீங்கிறாங்க. தாரா மட்டும் பேர் வைக்காம விரைச்சு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த பேர் சொல்றதுக்கே அவங்களுக்கு பயப்படுவாங்க போல இருக்கு, அச்சப்பட்டு நிக்கிறாங்க. மாறி பேர் வச்சு முடிச்சதும் குழந்தைய தாளாட்டி கொஞ்சி பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பாடி முடிச்சதும் எல்லாருமே கை தட்டுறாங்க. குழந்தையும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்குது. சரி, குழந்தைக்கு பசிக்கும் போல இருக்கு, பால் கொடுத்து எடுத்துட்டு வரட்டுமாங்க ஐயான்னு சாஸ்திரியிட்ட கேட்கறாங்க.
நான்
சரிமாங்கிறாங்க. மாறி குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு மாடிக்கு போயிட்டாங்க. இந்த பக்கமா அப்பாடா எங்க குலதெய்வ பெரிய குழந்தைக்கு வச்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சரி நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா கையில இருக்கிற குழந்தையோட அப்பா அம்மா கிளம்புறாங்க. அட ரெண்டு பேரும் எங்க போறீங்க, இவ்வளவு நேரமா இருந்துட்டு சாப்பிடாமையே போவீங்க, பின்னாடி மாடிக்கு போங்க, மாடி ஏறினீங்கன்னா அங்க சாப்பாடு நிறைய ஐட்டங்கள் இருக்கு, ஒரு வெட்டு வெட்டிட்டு போங்கன்னு சங்கரபாண்டி சொல்றாங்க. பாப்பாவுக்கு பால் கொடுக்கறதுக்காக மாறி மாடிக்கு போனாங்க. அட பால் குடிச்சதும் உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சா, சரி நல்லா தூங்க அப்படின்னு தொட்டில வச்சுட்டு மாறி இந்த பக்கம் வந்துடுறாங்க.
தாரா
போன் பேசிக்கிட்டே மாடிக்கு போறாங்க. தொட்டில தூங்குற குழந்தைய பார்க்காமலே அவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் குறுக்க மறுக்க நடந்துக்கிட்டே போன்ல பேசிட்டு இருக்காங்க. தொட்டிலுக்கு இங்கேயில குழந்தையோட கால் ரெண்டு தொங்கிக்கிட்டு இருக்கு.
தாரா கவனிக்காம அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே முந்தானியை விசிற விட்டு நடந்துட்டு இருக்கிறாங்க. அதுல லேசா கால் பட்டதுமே தீ பத்திக்கிருச்சு. தாரா அதை கவனிக்காமையே போன்ல பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் திரும்பி பாக்குறாங்க. அச்சோ என் புடவையில தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு மாடியில இருந்து கீழே ஓடி வராங்க. யாராவது ஓடி வாங்க ஓடி வாங்க என்னை காப்பாத்துங்க, புடவையில தீ பிடிச்சிருச்சு தீ பிடிச்சிருச்சுங்கிறாங்க.
என்
எல்லாருமே பதறாங்களே தவிர அந்த நேரத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல, எப்படி பிடிச்சதுன்னே தெரியாம எல்லாரும் பதறிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ
ஐயோ தாரா புடவையில இப்படி நெருப்பு பத்திக்கிச்சு, எப்படி பத்துச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு யாராவது அணைங்க அணைங்கன்னு சொல்றாங்க. சூர்யா ஒரு மஞ்சள் சாக்கு எடுத்துட்டு வந்ததும் அந்த நெருப்பு அப்படி அணைச்சிடுறாங்க. சிஸ்டர் நல்ல வேளை சோறு ஓட திங்காம ஓடி வந்துட்டேன், நல்ல வேளை நீங்க தப்பிச்சிங்களே, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க சங்கரபாண்டி. அம்மா எப்படிம்மா புடவையில தீ பிடிச்சதுன்னு சூர்யா கேட்கறாங்க.
அதான்
எனக்கும் தெரியல சூர்யா, எப்படி பிடிச்சதுன்னே தெரியலேன்னு தாரா சொல்லிட்டு இருக்காங்க. சிஸ்டர் நீங்க கொஞ்சம் கவனக்குறைவா இருந்திருந்தீங்க இந்நேரம் அப்படியே பத்திக்கிட்டு மேல போயிருப்பீங்கன்னு சொல்றாங்க. சங்கரபாண்டி காமெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. நல்ல வேளை மாப்பிள்ளை சூர்யா காப்பாத்திட்டான்னு சொல்றாங்க.
நல்ல
நல்ல வேளை மாறி கனவுல வந்த மாதிரியே இன்னைக்கு நடந்திருக்கும் அல்லங்கிறாங்க ஹாசினி.
இன்னும்
கொஞ்சம் விட்டுருந்தா அத்தை அப்படியே எரிச்சிருப்பாங்க. இந்த வீட்டுக்கு கொண்டு வந்தாங்களே படம், பெரிய படம், அதுக்கும் மாலையை போட்டிருக்கலாங்கிறாங்க ஹாசினி.
ஏ
ஹாசினி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இப்படிதான் பேசிட்டு இருப்பியான்னு அரவிந்த் கேட்கறாங்க. நான் உண்மையை தானே சொல்றேன், நான் என்ன இல்லாதையா சொன்னேன்? நீங்க பெரிய போட்டோ கொண்டு வந்தீங்கல்ல, மாமா அப்பவே சொன்னாராமே, நீங்க தான் எதுவுமே கேட்கலையாமே, என்ன சொல்றேன் எனக்கு ஒன்றும் புரியலன்னு அரவிந்த் கேட்கறாங்க.
ஜெகதீஷ்
ஆமா செத்தவங்க போட்டோ தான் பெருசா மாட்டுவாங்களாமா, நீங்க தான் உயிரோடு இருக்கையிலேயே கொண்டு வந்து மாட்டிட்டீங்களே, அதை தான் நான் சொல்ல வந்தேன், வேற எதுவும் சொல்லின்னு ஹாசினி சொல்றாங்க. ஹாசினி நீ கொஞ்சம் சும்மா இரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, அம்மா நீங்க போய் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லி தாராவை அனுப்பி வைக்கிறாங்க. Sasti வந்ததும் குழந்தைய கொடுத்தீங்கன்னா நான் போயிருவேன், கோயில்ல நிறைய பூஜை வேலையெல்லாம் இருக்குங்கிறாங்க.
சூர்யா
அப்படியா சரி இருங்க நான் போய் குழந்தைய எடுத்துட்டு வரேன்னு மாறி போறாங்க.
இங்க எவ்வளோ
எவ்வளோ பெரிய அசம்பாவிதமெல்லாம் நடக்குது, நீங்க உங்களுக்கு பூஜை தான் முக்கியமா அப்படின்னு சங்கரபாண்டி கேட்கிறாரு.
மார்க்கி
குழந்தைய பெரிய மனசு இல்லாம மொத்தம் கொடுத்து இந்தாங்க ஏன்னு கொடுக்குறாங்க. செல்லக்குட்டி போலாமா அப்படின்னு சாஸ்திரி ரொம்ப சந்தோஷமா குழந்தைய எடுத்துட்டு போறாங்க. வீட்டுல எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப தேவி போட்டோவை மட்டும் காட்டிட்டு இருக்காங்க. தேவி மறுபடியும் திரும்ப இந்த வீட்டுக்கு வருவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.